ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிட தொலைவில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். மேலப்பாளையத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தை ரவுண்டானா அதிலிருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இந்த வீடு வந்து வந்துடுது. சுற்றி வீடுகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இங்கே மேலப்பாளையம் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கார் பார்க்கிங் இந்த மாதிரிலாம் வச்சு வீடுகள் இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 85ங்கிற சைஸில் ஃபுல்லாமே வீடு எல்லாமே பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. கீழேயும் மேலேயும் உங்களுக்கு வீடு வந்துடுது. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 தட்டு இந்த மாதிரி வருது. மேலே ஒரு அட்டாச் பாத்ரூமோட ஒரு ரூம் ஒன்று வந்துடுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி, அப்புறம் போர் வாட்டர் எல்லா வசதியுமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நம்ம கேட்டை திறந்தோடனே லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடி படிக்க இடம் கொடுத்துருக்காங்க. சம்பு, நல்ல தண்ணி மோட்ரு எல்லாமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி உடனே குடியேறுற மாதிரி எல்லாமே ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்ஸுக்கு வீடுகள்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு விற்பனைக்காக இருக்குது. வீடுகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே முடித்து வச்சுருக்காங்க. தீர்வையிலேருந்து எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் லோன் எதுவும் போட்டு எடுக்கணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கேட்டை திறந்தோன்னா உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கேட்டு, அதில் ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஹால் மாதிரி வந்துடுது. இதில் இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டு அதிகமாக கிடைக்காது. இந்த மாதிரி கட்டின வீடுகளும் பார்த்திங்கன்னா பழைய வீடுகள் தான் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புதிய வீடாகவே இருக்குது. சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா போக்குவரத்துக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரோடுகள் எல்லாமே நல்ல பெரிய பெரிய ரோடாக தான் இருக்கும். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடலாம். உங்களுக்கு அந்த வண்ணார்பேட்டை பைபாஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே வந்துடும். சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிட தொலைவில் இந்த இடத்துக்கு வந்து வந்துடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அது ஹாலில் மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சீலிங் ஒர்க் மாதிரி பண்ணி எல்லாமே பிளான் பண்ணி நீட்டாக தந்துருக்குறாங்க. ஃப்ளோர்லாம் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க்கு. அப்புறம் ஒரு ஆஃப் வால்லையும் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இதில் வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி தந்துருக்காங்க. இந்த சர்க்கிளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டுகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு வராது. வீடுகள் பழைய வீடுகள் மட்டும்தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு பில்டர்ஸ் தான் கட்டி சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க வீடியோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். நீங்கள் எப்போனாலுமே சைட் விசிட் வந்து பார்த்துக்கலாம். கடைசி பார்த்திங்கன்னா கிச்சன். இது கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக தந்துருந்தாங்க. இதில் எல் டைப்பில் கிச்சன், மேலே ஸ்லாப்ஸு செல்ஃப்ஸு எல்லாமே வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று வந்துடுது. அதில் உங்களுக்கு வந்து பாத்ரூம் தனியாக, டாய்லெட் தனியாக ரெண்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு 20 அடி உங்களுக்கு ஸ்பேஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஃப்யூச்சரில் வேணா கூட நீங்கள் அதில் எடுத்து கட்டினா கூட கட்டிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய ஃப்ளாட்டு வீடுகள் டீட்டெயில் எல்லாமே நம்ம சேனல் நிறைய நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்ஸ் எல்லாமே நம்ம நிறைய நம்ம பண்ணியிருப்போம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்கள் காலியாக இருக்குது. நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்யூச்சரில் வேணா கூட எதுவும் கட்டினா கூட கட்டிக்கலாம்.
சுற்றியும் பார்த்திங்கன்னா வீடுகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். பாதுகாப்பான இடம். இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 48 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் முதல்ல வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் டைரெக்டாக நம்ம ஓனர்கிட்ட பேசிட்டு எடுத்துக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாலில் ஒரு அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ், காலேஜ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு போக்குவரத்து எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பஸ் போக்குவரத்தும் உள்ள ஏரியா தான் இது. இது மாதிரி பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வீடுகள், ஃப்ளாட்டுகள் எல்லாமே நம்மகிட்ட நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.